வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சனி வக்ரமாக போறாரு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி. அதற்கு முன்னாடி சில முப்பத்தைந்து நாட்கள் அந்த ஒரு மாத காலகட்டத்திற்கு ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எப்படி இருக்க போகுது, கோச்சார நிலவரப்படி சனி பகவான் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். ஒவ்வொரு பதிவுலையும் உங்க ராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு தெய்வ வழிபாடு முக்கியமா சொல்லியிருப்பேன். அதே சமயத்துல கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் மாறும்போது நீங்க எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றத நம்ம இந்த ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லியிருப்போம். அதனால நீங்க அதை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த கிரகங்கள் நகர்வுபடி நம்ம எந்த மாதிரியான பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணுன்றது எங்களுக்கு ஒரு அது ஒரு உற்சாகமா இருக்கும். இன்னைக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி வக்ரமாக போறாரு. அதற்கு முன்னாடி இந்த முப்பத்தைந்து நாட்கள் மிக பெரிய அளவுல இவர்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த முப்பத்தைந்து நாட்கள் சொல்றது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது நாட்கள் சனி வக்ரம் அடைஞ்சோடனே உங்களுக்கு எல்லா ஒரு நன்மைகளையும் தடுத்துற போறாரா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் எதுவுமே இல்லை. அவர் அந்த நட்சத்திரத்துல நிற்கும் போது அந்த ஒவ்வொரு பாகையா கடந்து வரும்போதுதான் அந்த சில மாற்றங்கள் வரும். அதற்கு உங்களுடைய ஜாதகத்துல அந்த நட்சத்திரமும் பாகைகளும் ஒன்று போது வரும்போதுதான் அந்த சில மாற்றங்களுமே உங்களுக்கு நடக்கும். அந்த இடத்துல உங்களுக்கு எந்த கிரகங்களும் இல்லைன்னா ஒண்ணுமே கவலைப்பட வேண்டாம் விருச்சிக ராசி அன்பர்களே. அதாவது கும்பரா அதாவது கும்ப ராசியில அந்த சனி பகவான் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த நான்காம் இடத்துல எந்த கிரகங்களும் இல்லைன்னா எந்த விதமான ஒரு பலனும் அவர் அந்த வக்ரத்தினால கொடுக்க மாட்டார். ஆனால் அந்த வக்ரம் பெயர்ச்சிக்கு முன்னாடி உங்களுக்கு சில மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நான்காம் இடத்துல சனி இருக்கிறாரு. உங்களுக்கு வீடு சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்திருப்பீங்க. ஆனாலும் முழுமையாக வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க விருச்சிக ராசி என்பர்கள். சில பேர் நல்லாவே வீடு கட்டி வச்சிருப்பீங்க, நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், உங்களுக்கு எதிர்காலத்திற்கு நல்ல ஒரு தேவையான ஒரு முதலீடை நம்ம போட்டுட்டோம் அப்படின்னு மிகுந்த ஒரு சந்தோஷத்துல இருந்திருப்பீங்க. ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல இருக்கும் போதுதான் உங்களுக்கு நிறைய ஒரு பிரச்சனைகள் வர்ற மாதிரி சில சில பேருக்கு அந்த உணர்வுகள் இருந்திருக்கும். சில பேருக்கு நைட்டு ஆனா தூக்கம் இருந்திருக்காது. அந்த நைட்டு தூங்காம இருக்கிறதுனால உங்களுடைய தொழிலே பாதிக்கப்படுற அளவிற்கு உங்களுக்கு அந்த விதமான ஒரு அசௌகரியங்கள் அந்த வீட்டின் மூலமாக ஏற்பட்டிருக்கும். அந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் மட்டும் இந்த வேலையை செய்ய மாட்டார் எப்போதுமே. அந்த நான்காம் இடத்தை தொடர்பு கொண்ட அந்த ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது அந்த சொத்து சம்பந்தமான சில பிரச்சனைகளை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் கடந்த நான்கு மாதங்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கு. அதே சமயத்துல தொழில் செய்யறவங்க அந்த இடத்துல ஒரு முதலீடு போட்டிருக்கீங்க. நான்காம் இடம்ன்றது தொழில்ல ஒரு முதலீடு செய்யக்கூடிய ஒரு பாவகம். அந்த தொழில்ல முதலீடு பண்ணிருக்கிறீங்க. உங்க கையில இருக்கிற காசு எல்லாத்தையுமே நல்ல சிறுக சிறுக சேமிச்சு, ஏற்கனவே தொழில்ல எவ்வளவு வருமானம் வந்துச்சோ, சில பேர் கடனை வாங்கியாவது இந்த முதலீடு பண்ணி நம்ம இதுல இருந்து வெளியில வந்துடணும் அப்படின்னு நினைச்சு நீங்க அவ்வளோ ஒரு கோடி கோடியா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டிருக்கிறீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் போட்ட நாள்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்க தொழிலாகப்பட்டது அப்படியே ஒரு படுக்கிற அளவுக்கு அந்த தொழில எந்த விதமான ஒரு ஏற்றமும் இல்லை. இனிமேல் என்னடா இது முதலீடு போட்டா நம்ம நிறைய ஒரு ஒரு வேலைகள்லாம் செய்யலாம்னு நினைச்சு நம்ம அந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். என்னைக்கு அந்த முதலீடை போட்டோமோ அன்னையில இருந்து இந்த பிஸ்னஸ் ஒரு இறங்கு முகமாக இருக்குது. இதற்கு என்ன காரணம்னே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு அளவிற்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அந்த முதலீடு சம்பந்தமாகவும் வீடு சம்பந்தமாகவும் சொத்துக்கள் சம்பந்தமாகவும் நிறைய பிரச்சனைகளை நீங்க அனுபவித்து வந்திருப்பீங்க. அந்த கடந்த ஒரு நான்கு மாதமாக இந்த சொத்துல ஏன் பிரச்சனை வருது, இந்த முதலீடுல ஏன் பிரச்சனை வருது அப்படின்னு பார்க்கும்போது இந்த விருச்சிக ராசி ராசியின் அதிபதி அந்த செவ்வாய், அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் அப்படியே கோசார நிலவரப்படி நகண்டு வரும்போது அந்த சனியோட சேரும் போதும், அடுத்து அந்த செவ்வாய் சனியிலிருந்து அடுத்து உங்களுடைய ராகுவோட சேரும் போதும் உங்களுக்கு அந்த இடத்துல பூர்வீக சம்பந்தமான ஒரு இடத்துல பிரச்சனை, சொத்து சம்பந்தமான பிரச்சனை, அடுத்து முதலீடு சம்பந்தமான பிரச்சனைகளை இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் கடந்த நான்கு மாதமாக நீங்க சந்திச்சு வந்துட்டு இருந்தீங்க. இப்ப எல்லாமே அந்த ராசி அதிபதி விலகிட்டார். இந்த ஜூன் மாதத்துல அந்த ராசி அதிபதி இந்த கிரகங்களிலிருந்து விடுதலை பெற்று வருவதனால இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்பந்தான் அந்த தொழில்ல போட்ட முதலீடாகப்பட்டது வேலை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு அந்த சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏதோ ஒரு மனக்குழப்பம், ஏதோ ஒரு அசௌகரியங்கள் அந்த இடத்துல இருந்துகிட்டே இருந்த இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த முப்பத்தைந்து நாட்கள் அது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. சில பேர் நிறைய கடன்கள் வாங்கியிருக்கிறீங்க, கடன்ல இருந்து வெளியில வர முடியல, எனக்கு தொழிலுக்காக கொஞ்சம் கடன் இருக்கு, அடுத்து பர்சனலா இவ்வளோ கடன் இருக்கு, இதெல்லாம் நான் எப்படி வெளியில சமாளிச்சு கொண்டு வர போறேன், என்னுடைய வேலையும் போகக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கு. என்னையவே பாத்தீங்கன்னா மேலதிகாரிகள் நிறைய டார்கெட் வச்சு என்ன வேலை செய்ய விடாம நிறைய அசௌகரியத்தை ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு இந்த அசௌகரியத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் இந்த சனியும் அடுத்து ராகுவும். இந்த அசௌகரியங்கள் மூலமாக தான் உங்களுக்கு நிறைய ஒரு இடர்பாடுகள் இருந்துகிட்டே இருந்தது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அந்த நான்காம் இடம் என்றது சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தையே கெடுத்துட்டாரு அந்த சனி பகவான். பாத்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல இருந்து உங்களுடைய சுகத்தையே பலவீனமாக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கு கடந்த ஒரு நான்கு மாத காலமாக. ஏன் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி எப்போதுமே சுகத்தை தான் கெடுப்பாரு, அவருடைய ஆட்சி வீட்டுல தானே இருக்கிறாரு அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவருக்கு அடுத்த கிரகமாக அந்த ராகு இருக்கும்போதுதான் எத்தனை வேலைகளும் வலுவாக, இது சனியாகப்பட்டது பாவ கிரகம், ராகுவாகப்பட்டவர் வக்ர கிரகம். இந்த இரண்டு கிரகங்களும் சேரும் போது மிக பெரிய அளவுல உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே நேரத்துல பணத்தை ஏமாறக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா அப்படியே சேமிச்சு சேமிச்சுட்டு வந்திருப்பீங்க. ஒரு அஞ்சு வருஷ காலமா சேமித்த பணம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி முடிந்து இப்பொழுதுதான் ஒரு மூன்று வருட காலமாக உங்களுடைய தொழிலிலும் சரி உங்களுடைய சொந்த வாழ்விலும் சரி சிறுக சிறுக சேமித்து வைத்த பணமாகப்பட்டது ஏதோ ஒரு நண்பர் இல்லை ஏதோ ஒரு உறவினர் தெரிஞ்சவங்க தானே அப்படின்னு சொந்த கூட பிறந்தவர்களுக்கே நீங்க கொடுத்துருப்பீங்க. அது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருட காலமாக ஒரு வராத ஒரு சில நிலைமையில இருந்திருக்கும். அந்த பண தேக்கம்ன்றது உங்களுக்கு இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. இதுல இருந்து வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலை. அவன் கொடுத்தான்னா நம்ம ஏதாவது ஒண்ணு செஞ்சு ஏதாவது ஒரு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பணமும் வரமாட்டேங்குது. அடுத்து பாத்தீங்கன்னா அவங்கள அவங்களை ஏமாற்றிட்டோமே அப்படின்ற ஒரு இதுவும் அவங்களுடைய உறவினர்கள் மத்தியில இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா நீங்களும் பாத்தீங்கன்னா நீங்க பணம் இல்லாம மற்றவர்களிடம் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் இருக்கிறீங்க. இப்படி ஒரு இடத்துல நீங்க இப்ப ஏமாந்த ஏமாந்த அந்த பணமாகப்பட்டது உங்களுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகளை வாழ்க்கையில இந்த கடந்த நான்கு மாத காலமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. எப்பவோ கொடுத்த பணமாகப்பட்டது இப்ப வராத, உங்களுக்கு தேவைக்கு வராதுங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சொல்லக்கூடிய பொதுவான விஷயம் என்னன்னா, எப்போ இவர்களுக்கு பணமோ இல்ல பொருளோ இல்ல சொத்தோ எப்போ தேவைப்படுமோ அப்போ தேவையே படாது, இவர்களுக்கு வரவும் வராது. அதுதான் இவர்களுடைய ஒரு பலவீனமான ஒன்று. அந்த டயத்துல இவர்களுக்கு நடக்கணும்னா எதுவுமே நடக்காது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதுல இந்த சனியாகப்பட்டவர் அந்த நான்காம் இடத்துல இருக்கும்போது இன்னும் உங்களுடைய பலவீனத்தை அதிகமாக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கு கடந்த ஒரு நான்கு மாத காலமாக. அந்த ஒன்றரை வருடம் அவர் பெயர்ச்சி ஆனாலும் அந்த கடந்த ஒரு நான்கு மாதம் தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு இந்த முப்பத்தைந்து நாட்கள். அதுல இருந்துலாம் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி விலகியாச்சு, சுக்கிரன் குரு எல்லாருமே விலகியாச்சு. அதனால உங்களுக்கு இந்த முப்பத்தைந்து நாட்கள்ல இருந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்க போகுது. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலத்துல, அதாவது வேலை தேடக்கூடிய நபர்கள், நீங்க எப்போதுமே செய்யக்கூடிய தவறு என்னன்னா, விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க சரியான இடத்துல அப்ளை பண்ணாததுதான் உங்களுடைய தவறு. நீங்க உங்களுக்கு ரெஃபரன்ஸ் மூலமா வந்தது எல்லாத்தையுமே நீங்க விட்டுடுறீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரியான இடத்துல நீ அப்ளை பண்ணு உனக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் செய்யக்கூடிய ஒரு தவறு என்னன்னா, அவன் என்ன சொல்றது நான் என்ன செய்யறது, எனக்கு எது தோணுதோ அதை தான் நான் செய்வேன், அவன் சொன்ன இடத்துல நான் போனேன்னா அவனுக்கு அடிமையாதான் நான் இருக்கணும் அப்படின்னு நினைத்து அந்த ரெஃபரன்ஸ் மூலமா வந்த வேலை வாய்ப்பை எல்லாமே தட்டி கழிச்சிருக்கீங்க கடந்த காலத்துல. இதனால இப்ப வேலை கிடைத்திருக்கக்கூடிய ஒரு நேரமாகப்பட்டது உங்களுக்கு கை நழுவி போகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அந்த மாதிரி நீங்க ஒரு முடிவு எடுக்காம உங்களுடைய முடிவை தெளிவா எடுங்க. இப்போதைக்கு காலகட்டத்திற்கு நீங்க வேலையே இல்லாம இருக்கக்கூடிய நேரத்துல இந்த மாதிரியான ஒரு ரெஃபரன்ஸ் வருதுன்னா அது நீங்க வழிபட்ட அந்த தெய்வம் கொடுக்கின்ற ஒரு வாய்ப்பாக தான் கருதி நீங்க அதை பயன்படுத்தி கொள்ளணும். இல்ல உங்களுடைய கோபம் தான் உங்களுக்கு முன் எதிரியே. அதை விட்டுட்டு நீங்க அவன் சொன்னா நான் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு ஈகோ பார்க்காம இருந்தீங்கன்னாலே உங்களுக்கு இன்றைய நேரத்திற்கு வேலை கண்டிப்பா கிடைச்சிருக்கும். போனதெல்லாம் போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய நண்பர்களிடமும் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய உறவினர்களிடமும் ஏற்கனவே நீங்க வேலை செஞ்சிட்டு இருக்கிற இடத்துல நீங்க போய் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய வேலை வாய்ப்பை நீங்க தேடுனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வேலை இல்லாம புதுசா நாங்க இப்பதான் வெளியில படிச்சுட்டு வெளியில வந்திருக்கிறோம், எங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஜூன் ஜூலைலலாம் நல்ல ஒரு மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. குடும்பத்துல பிரிந்த நபர்கள், அதாவது பிரிந்த தம்பதிகள், கணவன் மனைவி இடையே நிறைய பிரச்சனை, அடுத்து குழந்தைகளை பிரிந்து இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்லாம் நிறைய பேருக்கு வந்திருக்கும். நீங்க பெற்றெடுத்த தாயாக இருந்தாலும் அந்த குழந்தையாகப்பட்டது தந்தை கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு வந்து ஒரு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமும் கூட நீங்க அதனால நிறைய ஒரு போராட்டங்களை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. அந்த குடும்ப உறவின்ல இருக்கக்கூடிய அந்த பிரிவினை மூலமாக நிறைய காசுகளை இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இழந்துட்டு இருக்கிறீங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான். உங்களுடைய முழு சுகத்தையும் கெடுத்து நான்கு மாத காலமாக உங்களை மேலும் மேலும் வளர விடாமல் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்காமல் இருக்கக்கூடிய ஒரு நிலவரம் தான் இதற்கு எல்லாத்துக்குமே காரணம். இந்த முப்பத்தைந்து நாட்கள் அதற்கு உண்டான தீர்வுகள்லாம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எதற்காக நீங்க இது நாள் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, வெளிநாடு வாழ் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழில்ல நிறைய மாற்றங்கள், அடுத்து வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு, வருமானம், இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போகுது இந்த முப்பத்தைந்து நாட்கள். இந்த காலகட்டத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க இந்த காலகட்டத்துல நல்ல ஒரு உக்ர தெய்வங்களை வழிபாடு பண்ணணும். ஏன்னா உங்களுடைய சுகஸ்தானம் கெட்டு போய் இருக்கு. சுகஸ்தானம் கெடும்போது அந்த நேரத்துல நீங்க நல்ல உக்ர தெய்வங்களை வழிபாடு பண்ணணும். அச ஐயப்பனை நல்லா வழிபாடு பண்ணுங்க. எந்த அளவுக்கு மலை கோயில்களுக்கு செல்கிறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு ஒரு நிறைய ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே உங்களுடைய சுய ஜாதகத்துல கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த முப்பத்தைந்து நாட்கள் எப்படி இருக்கும் உங்களுக்கு நேரம், இந்த நாட்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் கிடைக்குமான்றதை நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்திப்படி பலன்களை பார்த்துக்கிட்டீங்கன்னா அதுல ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு நீங்க என்ன பண்ணலான்றது உங்களுக்கு தெரிய வரும். அது போக உங்களுக்கு ஏதாவது ஒரு குடும்பத்துல சில பிரச்சனைகள், அதாவது எங்களுக்கு வழிகாட்டுதலே இல்லை, நாங்க எந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அடுத்து எங்களுடைய கணவன் மனைவி பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, எங்களுடைய குழந்தைகளை நாங்க எந்த இடத்துல படிக்க வைக்கணும், ஜோதிட ரீதியாக சில கவுன்சிலிங் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். அந்த கவுன்சிலிங் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட தொடர்பு கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.